வணக்கம். கள்ளக்குறிச்சி விஷச்சாராயத்தை பற்றி 2 நாளாக ரொம்ப துயரமான சம்பவம், மனசை உலுக்கக்கூடிய காட்சிகள், நிறைய சாவுகள், மக்களின் உயிருக்கு இவ்வளோதான மதிப்புன்னு நிறைய கேள்விகள். அதிசயமா 40 பேர் செத்ததுக்கு அப்புறம் தான் நம்ம மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவை முடிச்சுக்கிச்சு. ஓபிஎஸ், இபிஎஸ், இபிஎஸ், ஓபிஎஸ், சசிகலானே உருட்டிக்கிட்டு இருந்தவங்க பரவாயில்லையே இன்னைக்கு கள்ளக்குறிச்சி மேட்டரை பற்றி கூட பேசியிருக்காங்க. ஸோ அதனால் பல விஷயங்கள் வந்து உங்கள் பார்வைக்கு வந்திருக்கும். ஆனால் நான் இதில் சொல்ல போகிற விஷயம் வந்து, ஜனநாயகம்ங்கிறது எப்படி நடத்தப்படுது? நிர்வாகம் ஜனநாயகத்தில் 4 பேர்களால் நடத்தப்படுகிறது. ஒன்று அரசியல்வாதிகள், முதலமைச்சர் முதற்கொண்டு, அமைச்சர்கள் முதற்கொண்டு, எம்எல்ஏஸ் முதற்கொண்டு, எதிர்கட்சி தலைவர், எல்லா அரசியல் தலைவர்களும் அதில் ஒரு அங்கம். அதுக்கப்புறம் அதிகாரிகள். அதிகாரிகள்னா கலெக்டர்லேருந்து விஏஓ முடிய, இன்ஸ்பெக்டர், ரைட்டர், எஸ்பிலேருந்து, ஐபிஎஸ்லேருந்து, டிஎஸ்பிலேருந்து, கமிஷனர்லேருந்து எல்லாரும் அதில் அடங்குவாங்க. மூணாவது ஜஸ்டிஸ், நீதிபதிகள், நீதிமன்றம். நாலாவது வந்து மீடியா, நியூஸை கொண்டு போய் மக்களுக்கு சொல்கிறதும் அரசாங்கத்துக்கு எதிராக கேள்வி கேட்கறதும். அதனால தான் அது நாலாவது பில்லர் ஆஃப் டெமோக்ரஸின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் எப்படி செயல்படுது அப்படின்னு பார்க்கணும். ஒரு நிர்வாக சீர்கேடு இல்லை நிர்வாகத்தில் வந்து ஒரு சீர்கேடு நடக்கும்போது, லைக் கள்ளக்குறிச்சி விஷச்சாராயம் மாதிரி, அதுக்கு யார் பொறுப்பு, யார் பழிவாங்கப்படுகிறார்கள் அப்படின்னு பார்க்கலாம். இதில் கடைசி 2 இதை விட்டுடலாம், நீதிமன்றங்களும் மீடியாவையும் இப்போ விட்டுடலாம். ஏன்னா நீதிமன்றங்கள் மீது மக்களுக்கு நம்பிக்கை இருக்கணுங்கிறது தான் என்னுடைய விருப்பம். ஸோ அதை பற்றி இன்னொரு நாள் பேசலாம். மீடியாக்கள் எப்படி செயல்படுதுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதுக்கு அதையும் விட்டுடலாம். ஃபர்ஸ்ட் 2 பேர் இருக்காங்க இல்லையா, அரசியல்வாதிகளும் அதிகாரிகளும். இதுல வந்து ஒரு நிர்வாக சீர்கேடுல அவங்க எப்படி செயல்படுறாங்க, அதை யார் பொறுப்பேற்றுக்கிறாங்க, யார் தண்டிக்கப்படுகிறார்கள், இதுல என்ன பங்காளி சண்டை நடக்குது, இந்த பங்காளி சண்டையினால பொதுமக்கள், நிச்சயமா ஏழை மக்கள் எப்படி துண்டாடப்படுகிறார்கள், அவர்கள் உயிர்கள் எப்படி பழிவாங்கப்படுகிறது என்றது மட்டும் இந்த காணொலியில் பார்க்கலாம். வாங்க, இன்னொரு பஞ்சாயத்து. இந்த 2 அதிகார வர்க்கம், ஒன்று அரசியல்வாதிகள், இன்னொன்று அதிகாரிகள், இவங்க 2 பேரும் எப்படி செயல்பட்டாங்க இந்த கள்ளக்குறிச்சி விஷயத்துல அப்படின்னு பார்க்கலாம். கள்ளக்குறிச்சி விஷயத்துல என்ன நிகழ்ந்தது? இந்த கள்ளச்சாராயம் வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து பக்கத்திலேயே காய்ச்சப்பட்டதாக கூறப்படுகிறது. அந்த கள்ளச்சாராயம் காய்ச்சுவது பற்றியும் அந்த காய்ச்சுபவர்கள் பற்றியும் இந்த சீர்கேட்டை பற்றியும் பல முறை போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க. ஆனா போலீஸ் ஸ்டேஷன் வந்து எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இந்த இன்றைக்கு நடந்த ஆயுத எழுத்து தந்தி டிவியில வந்து நல்ல ப்ரோக்ராம் ஆஃப்டர் ஒன் டைம் அவங்க வந்து பண்ணியிருந்தாங்க. அதுல வந்து ஒரு பெண்மணி வந்து அந்த லொக்காலிட்டியிலேருந்து பேசியிருக்காங்க. அது நிச்சயம் பாருங்க. அவங்க சொல்றது என்னன்னா, குழந்தைங்களோட கூப்பிட்டு போய் கூட நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணோம்னா ஃபர்ஸ்ட் எங்களுக்கிட்ட கம்ப்ளைண்ட்டை கேட்டுட்டு அவங்கள்ட்ட ஃபோன் பண்ணி இது மாதிரி நாங்கள் ரைடுக்கு வரோம், நீங்கள் தப்பிச்சு போயிடுங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் நேத்தி வந்து சாவுகள் நடக்க ஆரம்பிக்கிறது. கலெக்டர் வந்து ஒரு அதிகாரத்தை மாவட்ட ஆட்சியர்னு அவரை சொல்றது என்ன அர்த்தம்னா, மாவட்டத்தோட முழு பொறுப்பும் ஒரு கலெக்டருக்கு உள்ளது. கலெக்டர் வந்து என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு சொல்லியாம எழுதி வைச்ச ஸ்கிரிப்டை படிக்கிறார். இது வந்து ஒரு வயிற்று வலியால் நடந்தது, பொதுமக்கள் அந்த இது ஏரியா மக்கள் வந்து பொருளியை பரப்புகிறார்கள், இது விசைச்சாராயம் ஒன்றுமில்லைன்னு சொன்ன உடனே அந்த இறந்து போன துக்கத்துக்கு வந்த மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க போய் திரும்பி இந்த சாராயத்தை குடிச்சிருக்காங்க. இது எவ்வளவு பெரிய சீர்கேடு பாருங்க. அதாவது ஒரு முறையா ஒரு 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 நிகழ்ந்ததை நிகழ்ந்த மாதிரி சொல்லியிருந்தா பல சாவுகளை தடுத்திருக்கலாங்கிறது தான் இதுல தான் நமக்கு தெரிகிற உண்மை. பட் இருக்கட்டும், இப்போ இந்த நிகழ்ச்சி நடந்திருக்கு, எல்லாரும் வருத்தம் தெரிவிக்கிறாங்க. யாருமே இதுல வந்து இப்போ அரசியல்வாதி எவ்வளோ மோசமா இருந்தாலும் இதுல வந்து சந்தோஷப்படுறதுக்கு இந்த உலகத்துல எந்த மனுஷனுக்குமே வந்து இதுல வந்து சந்தோஷப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. ஏன்னா இறந்ததெல்லாம் ஏழை மக்கள், அப்பா அம்மா இழந்த குழந்தைகள். அந்த துயரத்தை பார்க்கும்போது அங்கே நீங்க என்னதான் வந்து நீங்க அரசியல் அது இதுன்னு போய் நின்னாலும் அங்கே போனா வந்து உதயநிதி ஸ்டாலின்லேருந்து எல்லாருமே வந்து அழுதுட்டு தான் இருந்தாங்க. அது நான் ரியல் தான் நம்புறேன். ஸோ பட் இப்போ யார் யாரு பழிவாங்கப்பட்டிருக்கிறார்கள், இதுக்கு யார் யார் பொறுப்பு எடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன் ஃபுல்லாகவே வந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதுக்கப்புறம் வந்து டிஸ்ட்ரிக்ட் எஸ்பி வந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார். டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் வந்து அவரை சஸ்பெண்ட் பண்ணிருக்கலாம், இல்லைன்னா வேற போஸ்ட் எல்லாம் பண்ணிருக்கலாம். பட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க. அது என்னென்ன வரும் அந்த விஷயத்துக்கு. ஸோ இது தவிர அமலாக்கத்துறை, மது விலக்கு அமலாக்கத்துறை, இந்த இது வந்து ஒரு பிஸ்னஸ். சாராயம் காய்ச்சறதுங்கிறது ஒரு பிஸ்னஸ். இதை வந்து ஒரு பெரிய லெவலில் பண்ணீங்கன்னா அந்த சாராய ஃபேக்டரி அது வந்து லைசன்ஸ் வாங்கி எப்படி பண்ணணும் அப்படின்ட்டு அப்ரூவல் வாங்கி பண்ணும்போது கவர்மெண்ட் is okay, கவர்மெண்ட்டே அதை எடுத்து டாஸ்மாக்ல விற்கிது. இதை குடிசை தொழிலாக பண்ணும்போது வந்து இவங்களுக்கு வந்து இவங்க வந்து என்ன கலக்குறாங்க, இது உயிருக்கே ஆபத்தாகும் மக்களுக்குங்கிறதுனால தான் இதை வந்து ப்ரொஹிபிட் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ ஆனால் இப்போ நம்ம சொல்றதா இது பண்றது வந்து கள்ளச்சாராயம் கூட இல்லை, அவங்க காய்ச்ச கூட இல்லை, இது வந்து மெத்தனால் இல்லைன்னா எத்தனால்னு சொல்லப்படுற ஒரு கெமிக்கல். அது வந்து டைல்யூட் பண்ணி கரெக்டான குவான்டிட்டியில கொடுத்தா அது வந்து நல்ல போதையா இருக்கும் அப்படிங்கிறது தான் வந்து கான்செப்ட். பட் இவங்கெல்லாம் வந்து பெரிய ப்ரொஃபஷனல்ஸ் கிடையாது. ஸோ இப்போ இந்த மெத்தனால் எத்தனால் எங்கேருந்து கிடைக்குது, எப்படி வந்து இது அவைலபிளா இருக்கு, இதுல ஏன் வந்து டாஸ்மாக் வந்து தெருவுக்கு தெரு இருக்கும்போது 6 மணிக்குலேருந்து ஓப்பன் பண்றாங்கன்னுலாம் சொல்லும்போது ஏன் வந்து மக்கள் கள்ளச்சாராயத்தை குடிக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு 2 காரணங்கள் சொல்லப்படுது. ஒன்று என்னன்னா, ஒன்று சீப்பா இருக்கு அப்படின்றாங்க, ஓகே. இரண்டாவது என்ன சொல்றாங்கன்னா, ஒரு டயத்துக்கு மேல இந்த போதையில அடிமையாகி அடிமையாகி அவங்களாட்டி டாஸ்மாக்ல கிடைக்கிற போதையில வந்து அவங்களுக்கு திருப்தி இல்லாம இந்த மாதிரி விஷச்சாராயங்கள் இல்லைன்னா கள்ளச்சாராயங்கள் எக்ஸ்ட்ராவா கிடைக்குது இல்லையா, அதுல கிடைக்கிற போதைக்கு மக்கள் வராங்க அப்படின்னு சொல்றாங்க. எப்படியா இருந்தாலும் ஒரு மக்களுடைய ஒரு அறியாமையையோ அவங்களுடைய ஏழ்மையையோ பயன்படுத்தி மக்களுக்கு அன்லைசன்ஸ்டு ப்ராடக்ட்டு அந்த கள்ளச்சாராயம் கிடைக்கக்கூடாது. அது கிடைக்கிறதுக்கு கிடைக்காம இருக்கு கவர்மெண்டோட பொறுப்பு. அது அவனுக்கு கிடைக்குதுன்னா 100க்கு மேற்பட்டவர்கள் யூஸ் பண்றாங்க, அது போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்துல இருக்குன்னா அரசு வந்து அதுக்கு வந்து முழுமையான பொறுப்பு எடுக்கணும். நிறைய பேர் வந்து இதுக்கு ஏன் காம்பன்சேஷன் தராங்க அப்படின்னு நிறைய பேர் குறை பண்றாங்க. இதை வந்து குடிச்சவங்க தானே அப்படின்னு. குடிச்சவங்க இறந்துட்டாங்க, ஓகே. மீதி இருக்கிற மக்கள், குழந்தைகள் அவங்களாம் என்ன பாவம் பண்ணாங்க? அவங்களுக்கு ஒரு நிவாரணம் கிடைக்கணும் இல்லையா? இந்த தவறு அரசாங்கத்தால் நடந்தது இல்லையா? அதனாலதான் அந்த நிவாரணத் தொகையும் அதிகமா இருக்குது, 10 லட்சம் வருது அதிகம். ஆனா அந்த தவறை வந்து கவர்மெண்ட் ஒத்துக்கிறாங்க, ஒரு விதத்துல நாங்களும் இதுக்கு தப்பு, இதுக்கு உடந்தையா இருக்கோம், அதனால நாங்க வந்து இந்த காம்பன்சேஷன் தரோம். பட் இதெல்லாம் வந்து ஏழை மக்களுக்கு தான். ஒரு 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 சீர்கேடு வந்து தொடர்ந்து நடக்கிறது பார்த்தீங்கன்னா அது ஏழை மக்கள் பாதிக்கப்படுற சீர்கேடாக தான் இருக்கும். என்னைக்கே ஒரு பணக்காரன் பாதிக்கப்படுறானோ அந்த சீர்கேடு அப்பயே தடுக்கப்படும், அதற்கான முறையான ஏற்பாடுகள் செய்யப்படும். ஏழை மக்கள் பார்க்கும்போது சரி ஓகே கொஞ்சம் காம்பன்சேஷன் கொடுத்து அப்படி இப்படி போகலாம் அப்படின்றது. இது எந்த அரசாங்கமாக இருந்தாலும் இதுக்கு வந்து இது இல்லை. சரி, நம்ம வந்து மெயின் சப்ஜெக்ட் வருவோம். ஸோ இப்போ வந்து இந்த ஐபிஎஸ் அதிகாரிகளும் ஐஏஎஸ் அதிகாரிகளும் படித்த அதிகாரிகளும் தண்டிக்கப்படுகிறார்கள் இல்லையா? இவங்கெல்லாம் என்ன படிச்சுட்டு வரும்போதே ஒரு ஐஏஎஸ் எழுதுறது எவ்வளோ கஷ்டமான வேலை. யூபிஎஸ்சி ப்ரிப்பேர் பண்றவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு தெரியும். அவங்க என்ன படிக்கும் போதே நான் வந்து போய் ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல கலெக்டர் ஆகி கள்ளச்சாராயத்தை வந்து ப்ரொமோட் பண்ண போறேன், கள்ளச்சாராயம் வித்தவங்களை டிஃபெண்ட் பண்ண போறேன், கள்ளச்சாராய சாவுகளை வந்து வயிற்று வலியால் வந்த சாவுகள்னு சொல்ல போறேன், இதுக்காக படிக்கிறாங்க? நிச்சயமா இல்லை. ஒரு ஐபிஎஸ் அதிகாரி வந்து எஸ்பி சஸ்பெண்ட் பண்ணி டைரக்ட் ஐபிஎஸ் அதிகாரின்னு நினைக்கிறேன். ஒரு ஐபிஎஸ் அதிகாரியா ஒரு கனவோட வாழ்ற ஒரு இளைஞன் வந்து நான் ஐபிஎஸ் ஆகி இந்த மாதிரி சீர்கேடு பண்ண போறேன்னு வரதில்லை. அப்போ எங்க தப்பு நடக்குது? இவங்க இப்போ ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டர் ஒரு கேஸ் வந்து கொடுக்குறாங்கன்னா அவர் எடுக்காம இருக்கிறாருன்னா அந்த தைரியம் எங்கேருந்து வருகிறது? நான் வந்து இந்த கேஸ் எடுக்கலைன்னா என்னை ஒன்றும் பண்ண மாட்டாங்கிற தைரியம் எங்கேருந்து தரப்படுகிறது? அங்கதான் இந்த பங்காளிகள் ஒன்று சேர்கிறார்கள். நல்ல விஷயங்களிலும் கெட்ட விஷயங்களிலும் நல்ல விஷயங்கள் சேர்ந்து கொள்வதும் கெட்ட விஷயங்களில் பகைத்துக் கொள்வதும் தான் இந்த பங்காளிகளுக்கு வேலை. இந்த நல்ல விஷயங்கிறது இந்த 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 பிசினஸ் சொன்னோம் இல்லையா, இந்த சாரா ஆலையிலேருந்து குடிசை தொழிலாக மாறும்போது அதுல ஏதோ ஒரு ப்ராஃபிட் மார்ஜின் இருக்கு. அந்த ப்ராஃபிட் மார்ஜினை யாரோ பயனடைகிறாங்க. இப்ப செத்தது ஏழைகள் 40 40 45 பேர், இப்ப எவ்வளோன்னு தெரியல கவுண்ட்.
ஸோ அரெஸ்ட் பண்ண இருக்கிறது இன்னும் பரம ஏழைகள் மாதிரி தெரியுது. ஒரு 3 பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களாம் வந்து இந்த தொழிலை வந்து அவங்களுக்கு எந்த பேக்கப்பும் இல்லை, எந்த தைரியத்தில் அவங்க இது பண்றாங்கன்னு தெரியல. ஸோ இது மூலியமா பயனடைந்தவர்கள்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய நெட்வொர்க் இருக்கும். அந்த பெரிய நெட்வொர்க்கு கிட்ட வந்து போகாம இந்த லோக்கல்லே முடிக்கிறாங்க. ஆனா இதுல வந்து அதிகாரிகள் பழி வாங்கப்பட்டிருக்கிறார்கள். சஸ்பென்ஷனுங்கிறது பெரிய விஷயம் தான். ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் லைஃப்ல வந்து அது எவ்வளவு தூரம் இம்பாக்ட் பண்ணணும்னு தெரியாது. ஸோ இப்போ வந்து ஒரு போலீஸ் அதிகாரியோ ஒரு ரைட்டரோ வந்து ஒரு கேஸ் வந்து கொடுக்கும்போது அதை எடுக்காம இருக்காங்கன்னா அதுக்கு வந்து ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கு. அந்த இன்ஃப்ளூயன்ஸை யார் கொடுக்குறாங்கன்னு நமக்கு தெரியாது. அதுக்கு வந்து ப்ரூஃப் இல்லாமல் நம்ம பேசுறதும் தப்பு. பட் இது வந்து ஒரு அதிகார வர்க்கத்திலேருந்து தான் அந்த இன்ஃப்ளூயன்ஸ் வரும். அந்த அதிகார வர்க்கம் வந்து அரசியல்வாதியா இருக்கலாம், அது எந்த கட்சி அரசியல்வாதியா இருந்தாலும் that's okay. அந்த பேக்கப் இல்லாம அந்த சாராயம் காய்ச்சறவங்களோ இல்லை போலீஸோ இல்லை ஒரு கலெக்டரோ ஒரு எஸ்பியோ ஒரு பேக்கப் இல்லாம இந்த மாதிரி ஒரு சீர்கேட்டுக்கு துணை போக மாட்டாங்க. இதுக்கு துணை போகலைன்னா அதோட இம்பாக்ட் என்னன்னு அவங்களுக்கு தெரியும். இப்போ ஒரு விஷயம் நடந்துருச்சு, நம்ம எல்லாம் இதை பத்தி பேசுறோம். இந்த விஷயம் நடக்கல, ஆனா வந்து இதை ஏத்து நிக்கிறேன்னா அந்த ஒத்த அதிகாரி என்ன பந்தாடப்படுவாருன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஓகே, ஸோ இப்போ வந்து ஒரு ஐஏஎஸ் அதிகாரி ஒரு ஐபிஎஸ் அதிகாரி பழி வாங்கப்பட்டிருக்கிறார். என்னன்னா நீங்க நிர்வாகத்தை சரியா பண்ணலன்ட்டு. அவர் நிலைமையில இருந்து யோசிங்க, நான் இதுக்காகவே இதை படிச்சு வந்தேன், இதுக்காகவே இது வந்தேன், யாரை காப்பாத்துறதுக்காக நான் இந்த வேலையை பண்ணேன். ஸோ இது வந்து ஒரு சிஸ்டமேட்டிக்கா வந்து அது அப்படியே க்ரோ ஆகுது. ஓகேவா? இப்போ எம்ஜிஆர் ஒரு காலத்துல சொன்னதா சொன்னாங்க, அது உண்மையா என்னன்னு தெரியல. நான் வந்து இந்த மக்களுக்கு நல்லது பண்ணலாம்னு அரசியலுக்கு வந்தேன், ஆனா இந்த நல்லது பண்றதுக்கான சிஸ்டமே இங்க இல்லை அப்படின்னு அவருக்கு ரொம்ப தெரிஞ்ச வட்டாரத்துல அவர் வந்து புறப்பட்டுக்கிட்டார். ஸோ இது வந்து காலங்காலமா இந்த அதிகாரிகள் பழிவாங்கப்படுவதும், எப்படி அரசியல்வாதிகள் பழிவாங்கப்படுகிறார்கள்னு இன்னொரு வாட்டி சொல்றேன், அதிகாரிகள் பழிவாங்கப்படுவது வந்து நடந்துகிட்டே தான் இருக்கு. ஸோ இந்த பங்காளிங்க வந்து ஷேர் வரும்போது அது பிரிச்சுக்கிறதும், பழி வரும்போது உனக்கா எனக்கான்னு சண்டை போடுறதுலயும் வந்து இந்த பிரச்சனைகள் நடந்துகிட்டே இருக்கு. ஸோ இந்த விஷயத்துல கள்ளச்சாராய விஷயம், கள்ளக்குறிச்சி விஷயத்துல, விஷச்சாராய விஷயத்துல அதிகாரிகள் அதிகமாக பழிவாங்கப்பட்டிருக்கிறார்கள். புது அதிகாரி மீது பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. கொஞ்ச நாளைக்கு கொஞ்சம் ஆக்ஷன்ஸ் இருக்கும். ஏன்னா இது வந்து I don't think இது வந்து 2 நாள்ல மக்கள் மறந்துடுவாங்கன்னு போக முடியாது. இது வந்து 2026 எலெக்ஷன் முடிய பேசிட்டே தான் இருப்பாங்க. ஸோ நிறைய ஆக்ஷன்ஸ் நீங்க எதிர்பார்க்கலாம். ஸோ அதிகாரிகளை வைத்தே இன்னொரு அதிகாரிகளை மாற்றி ஆளும் வர்க்கமான அரசியல்வாதிகள் இந்த வேலைகளை வாங்குவார்கள் என்பது நிச்சயமாக தெரிகிறது. பட் ஓகே, இப்போ அதிகாரிகள் பழி வாங்கப்பட்டிருக்கிறார்கள். பட் எப்போ அரசியல்வாதிகள் பழி வாங்கல? ஏன்னா பங்காளிங்க 2 பேர் இல்ல, நல்ல விஷயத்துல பங்கு போட்டுக்கிட்டீங்க, கெட்ட விஷயத்துல நாங்க மட்டும்தான் அனுபவிக்கணுமான அதிகாரிகள் இருப்பாங்கல்ல, அந்த விஷயத்துக்கு வரேன் நான். இப்போ போன ஆட்சி நடந்து இந்த ஆட்சி நடக்குது. சில போஸ்ட்லாம் இருக்கும், பிரைம் போஸ்ட் அப்படின்ட்டு ஒரு பிடபிள்யூடி மினிஸ்ட்ரி, அந்த மினிஸ்ட்ரி, இந்த மினிஸ்ட்ரி, இந்த மினிஸ்ட்ரின்னு இருக்கும். அதுல உள்ள அதிகாரிகள்லாம் பாத்தீங்கன்னா அப்படியே சுவிட்ச் ஓவர் ஆயிடுவாங்க. எப்படா இந்த அதிகாரி அங்கேயும் போன ஆட்சியில இருக்காரு, இந்த ஆட்சியில இருக்காருன்னா அவர் வந்து அந்த அந்த மோல்டுல வந்திருப்பாரு. அந்த அந்த டிபார்ட்மெண்ட்ல எப்படி எப்படிலாம் வந்து எல்லா விஷயத்திலையும் பண்ணலாம். ஏன்னா ஒரு அரசியல்வாதி வந்து இதெல்லாம் படிச்சுட்டு வரதில்லை. ஒரு அரசியல்வாதி வரும்போது மக்கள்கிட்ட பார்த்து ஆலியே உண்மையிலேயே நல்ல நோக்கத்தோட நான் மக்களுக்கு சேவை பண்ணணுன்ட்டு வரும்போது வந்து உட்கார்ந்து அந்த அதிகாரி, சார் இப்படிலாம் பண்ணலாம் சார், அப்படிலாம் பண்ணலாம் சார் அப்படின்னு சொல்லி கொடுக்கிறதே அந்த அதிகாரிகள் தான். அந்த மாதிரி அதிகாரிகள் கூட வச்சோம்னு வச்சுக்கலாம், எப்படி வந்து மாட்டிக்காம, அதாவது பங்காளிகளுக்குள்ள எப்படி வந்து ஷேர் பண்ணிக்கிறது, அதே மாதிரி மாட்டிக்காம பண்ணிக்கிறதுன்னு இருக்கும். ஸோ எப்ப பழி, ஆனா அரசியல்வாதிக்கு வந்து தொழில் நிரந்தரம் கிடையாது. அவர் வந்து அதிகாரி வந்து பர்மனன்ட் பொசிஷன், இப்போ சஸ்பெண்ட் ஆயிருக்காங்க, பட் ஸ்டில் அவங்களுக்கு வந்து ஒரு பாதி சம்பளமும் தரப்படும். ஆனா அரசியல்வாதிக்கு அப்படி இல்லை. இப்போ செந்தில் பாலாஜி உள்ள இருக்காரு, அவருடைய பெரிய கரியரே அஃபெக்ட் ஆகுது, பெரிய கிராஃப் வந்து அஃபெக்ட் ஆகுது. ஸோ எப்போ வந்து அரசியல்வாதிகள் பழி வாங்கப்படுவார்கள்னா, ஒரு ஆட்சி மாறி இன்னொரு ஆட்சி வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து அதிகமாக பண்றது இல்லை. ஸோ ஜெயலலிதாவும் மேடமும் கருணாநிதி கலைஞர் அவர்களும் இருந்தப்போ வந்து மாற்றி மாற்றி வரும்போது அவங்க வந்து கேசஸ் மாற்றி மாற்றி போடுவாங்க. அப்போ என்ன கேஸ் போடுவாங்க அதிகாரிகள்ங்கிறதா நீங்க நோட் பண்ணும். அவங்க வந்து இந்த ஊழல் சொல்லி ஒரு கேஸ் போட்டாங்கன்னா ஒரு ஸ்கீம்ல போட மாட்டாங்க. ஏன்னா அந்த ஸ்கீம்ல உள்ள அதிகாரிகளும் அதில் மாட்டுவாங்க. முக்காவாசி லஞ்ச ஒழிப்புத்துறையை வைத்து சொத்து குவிப்பு வழக்கு போடுவாங்க ஒரு அரசியல்வாதி மேல. நீங்க நிறைய வாட்டி பார்த்துருப்பீங்க, ஒரு எக்ஸ் மினிஸ்டர் மேல சொத்து குவிப்பு வழக்கு இப்பெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. நிறைய கேசஸ் வந்து நீதிபதிகள் ஓபன் பண்ணிட்டே இருக்காங்க. ஏன் அந்த சொத்து குவிப்பு வழக்குன்னா, அவர் எந்த ஸ்கீம்ல இருந்து சம்பாதிச்சாருன்னு போனா அதிகாரிகள் மாட்டுவாங்க. ஆனா எப்படி சொத்து சேர்த்தாருன்னு சொன்னா அவர் மட்டும் தான் மாட்டுவார், அதிகாரம். ஸோ அந்த விஷயத்துல லஞ்ச ஒழிப்புத்துறை மூலியமாக ஒரு அரசாங்கம், புது அரசாங்கம் வந்து பழைய அரசாங்கத்தை பழிவாங்கும், அரசியல்வாதிகளை பழிவாங்கும் போது இந்த பங்காளிகள் அதிகாரிகள் புது அரசாங்கத்தோடு சேர்ந்து கொண்டு பழைய அரசியல்வாதிகளை பந்தாடுவது இந்த சொத்து குவிப்பு மூலியமா தான். ஸோ இப்போ பங்காளிகள் சண்டை உங்களுக்கு புரிஞ்சிச்சா? நிர்வாக சீர்கேடு நடக்கும்போது இவங்க ஆட்சியில இருக்கும்போது அதை வந்து அரசியல்வாதிகள் வந்து இதுக்கு நான் பொறுப்பு இல்லை, அதிகாரி தான் பொறுப்புன்னு அவங்க தலையில கட்டி அவங்களும் வந்து இது பண்றதும், அதே வந்து அந்த அரசாங்கம் போனதுக்கு அப்புறம் புது அரசாங்கம் வந்ததுக்கு அப்புறம் இவங்க மேல சொத்து குவிப்பு போட்டு அதிகாரிகள் அவங்கள வந்து பழி வாங்குறதும், இந்த பஞ்சாயத்து வந்து பங்காளி பஞ்சாயத்து நடந்துகிட்டே இருக்கு. இந்த பங்காளி பஞ்சாயத்துனால என்ன ஆகுதுன்னா நிர்வாக சீர்கேடு நடந்துகிட்டே இருக்கு. நிர்வாகத்தை எப்படி வந்து கேவலமா நடத்தி எப்படி பணம் சம்பாதிக்கிறதுங்கிறத இந்த அதிகாரிகள் வந்து பர்மனண்டா இருக்கிறவங்க வந்து தெரிஞ்சுக்கிட்டே போறாங்க, சயின்டிபிக்கா தெரிஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அதை வந்து அரசியல்வாதிகளுக்கு வந்து கற்றுக் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் ஸ்மூத்தா போகும்போது நல்லா பங்காளிகளுக்குள்ள வா நான் விருந்து வைக்கிறேன் நீ விருந்து வைக்கிறேன்னு போயிட்டு இருப்பாங்க. எப்ப வந்து அது வந்து ஸ்ட்ரக் ஆகி நிக்குதோ அப்போ வந்து நான் இல்லப்பா இவர் தான் தப்பு, நான் இல்லப்பா இவர் தான் தப்புன்னு இந்த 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 ஒருத்தரை மாத்தி ஒருத்தர் பழி வாங்கும் போக்கு நடந்துகிட்டே இருக்கு. சரி, இதுல இருந்து யார் இவங்களை காப்பாத்துறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அரசியல்வாதிகளே அரசியல்வாதிகளை காப்பாற்றிப்பாங்க. அதை எப்படி பண்ணுவாங்கன்னா, இப்போ எதுக்கு பழைய மந்திரிகள் மேல நம்ம கேஸ் போடணும், அடுத்தது அவங்க வந்து நம்ம மேல கேஸ் போடுவாங்க, கேஸ் போடுறதை நிறுத்திக்கலாம் அப்படிங்கிற லெவலில் தான் இப்போ போயிட்டு இருக்கு. அதே மாதிரி இப்போ சஸ்பெண்ட் ஆன அதிகாரிகளை பத்தியும் நீங்க வந்து ஒரு 6 மாசம் பேசுவீங்களா? இதுக்கு முன்னாடி ஒருத்தர் வந்து பல்லு பிடுங்கினார் தெரியுமா, ஒரு IPS officer. அவர் வந்து இப்போ எப்படி இருக்கார் தெரியுமா? தூத்துக்குடி துப்பாக்கி சூடு வழக்குல இன்னும் அந்த அதிகாரிகள் எப்படி ஏன் பழிவாங்கப்படாமல் இருக்கிறாங்கன்னு தெரியுமா? ஏன்னா அதிகார வர்க்கம், அதிகாரிகள் அதிகாரிகளை காப்பாற்றிக் கொள்கிறார்கள், அரசியல்வாதிகள் அரசியல்வாதிகளை காப்பாற்றிக் கொள்கிறார்கள். இதுல தண்டிக்கப்படுவது யார் என்றால் அப்பாவி மக்கள். சோ இதுக்கு எந்த கட்சியும் விதிவிலக்கு அல்ல, எந்த அரசாங்கமும் விதிவிலக்கு அல்ல. சூரியன் உதித்தாலும் இலைகள் துளிர்த்தாலும் தாமரை மலர்ந்தாலும் இந்த அரசியல்வாதிகளுக்கும் அதிகாரிகளுக்குமான பங்காளி சண்டை முடியாதவரை அப்பாவி மக்களின் சாவுகள் தவிர்க்க முடியாதவை. அது பல்வேறு காரணங்களால் தொடர்ந்து நிகழ்த்தப்பட்டு கொண்டே இருக்கும். இதை பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ் என்னன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மீண்டும் சந்திப்போம் இன்னொரு பஞ்சாயத்தோடு. இப்போதைக்கு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் கமல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you.